இது எப்படி மாதுளை மட்டும்? ஓ, நித்தியா போட்ட விடுகதையா? இல்லை இல்லை, மாதுளை இல்லை, வேற. அஸ்வின் இருக்கீங்களா? சொல்லுங்க. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? ராகவன் தம்பி, அந்த விடுகதைக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியும். மாதுளை இல்லை. அக்கா, இதுக்கப்புறம் அஸ்வின் எங்கிட்ட பேச வேண்டாம் சொல்லுங்க, அவங்க ரொம்ப பண்றாங்க. கடலை, நிலக்கடலை. ஓகே, கடலக்கா. அஸ்வின் இருக்கீங்களா? தூக்கம் வருது. ஒன்பது மணி ஆகல இன்னும். நான் கேட்டதுக்கு அக்கா, நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க கேட்டதுக்கு எப்படி எப்படி அதுதான் எப்படி மாதுளை. மண்ணிலே பிறப்பான் மண்ணிலே வளருவான். எல்லாமே தான் மண்ணில் பிறக்குது, மண்ணிலே வளருது. நன்றி பாப்பா. நான் விடைய சொல்லலை. நான் சொன்னது கரெக்டு தானே? மனிதன் மனிதன் எல்லாமே தான் மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து மண்ணிலே அழியுது. பறவைகள், விலங்குகள், பயிர்கள். ஓகே பாய் சொல்றாங்க நித்யா. நாளை சந்திப்போம். இல்லை அப்படிங்கிறாங்க ராகவன் தம்பி.
பாப்பா அப்படியே பல்ல கடிக்கிறாங்க. மண்புழு அக்கா எப்படி? ஓ, மண்ணுக்குள்ளே முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு மண்ணுக்குள்ளேயே வளர்ந்து மண்ணுக்குள்ளேயே அழிஞ்சு போகிறதா? ஓகே ஓகே, நான் அதை யோசனை பண்ணாத விட்டுட்டேனே. நான் மேலே இருக்கிறது தான் யோசனை பண்ணேன், மண்ணுக்குள்ளே இருக்கிறத யோசனை பண்ணலை. இன்றைக்கு ஒரு பாம்பு ஒன்று வந்துச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வரல, வெளியவே.